அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த முதல் காணொலியின் வாயிலாக தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கியும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியும் அதன் அடிப்படையில் எண்ணிக்கை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கக் கோரியும் ஆவணம் செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் இந்த காணொலியை நான் உங்கள் முன் ஒளிப்பதிவு செய்கிறேன். முதலாவதாக தேவேந்திரகுல வேளாளர்கள் எப்படி பட்டியல் பிரிவுகளுக்குள், குறிப்பாக பட்டியலுக்குள் கொண்டு போய் சேர்த்தனர், அதற்கு பின்புறமாக இருந்த அரசியல் என்ன என்பதை விரிவாக இந்த காணொலி வாயிலாக நாம் காண இருக்கிறோம். உழவு தொழிலை மையமாக கொண்ட ஒரு சாதி இன்னைக்கு எப்படி பட்டியலிற்குள் கொண்டு போய் அடைக்கப்பட்டனர் என்பதுதான் இந்த வரலாற்றின் சிறப்புமிக்க இந்த காணொலியில் நாம் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள். வேளாண் மாந்தருக்கு உழுதுண்ணுதல் இல்லையெனில் மொழிபல பிறவகை நிகழ்ச்சி என்கிறது தொல்காப்பிய அகத்தியர் மரபு பதினொன்று. வேந்து விடுதொழிற் படையுங்கண்ணியும் வாய்ந்தனர் என்ப அவர்தம் பொருளே என்கிறது தொல்காப்பிய அகத்தியர் மரபு பனிரெண்டு. இதில் குறிப்பிடப்பட வேண்டிய குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டிய செய்தி என்னவெனில், வேளாளர், வேளாண் மாந்தர் இந்த ரெண்டு சொற்றொடர்களையும் நாம் மிகவும் நுண்ணிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். வேளாளர், வேளாண் மாந்தர் என்று குறிப்பிடுகிறது. இலக்கியங்கள் பின்வருமாறு குறிப்பிடுகின்றன. இலக்கியங்களை பொறுத்தவரையில் உழவே தலையாய தொழில் என்பது அந்த இலக்கிய சான்றுகளின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இது குறித்து திருவள்ளுவர் கூட உழுதுண்டு வாழ்வோரே வாழ்வோர் மற்றோரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று பொருளில் முதன்மையான தொழில் உழவு தொழிலே என்ற அடிப்படையில் திருவள்ளுவரும் இந்த சான்றை பதிவிடுகிறார். திருவள்ளுவரின் கூற்றுப்படி உழுதுண்டு வாழ்பவனே உழவான உழவன், வேளாளன், அவன் உயர்ந்தவன் என்ற பொருளிலே இந்த கூற்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோன்று நான்மணிக்கடிகையும் எருதுடையான் வேளாளன், அதற்கு என்ன பொருள் என்றால் உழவு மாடுகள் வைத்து வேளாண்மை செய்பவனே வேளாளன் என்று பொருள்படுகிறது. திரிகடுகம் என்ன சொல்லுது அப்படின்னா, வேளாளன் என்பவன் விருந்திருக்க உண்ணாதவன் என்கிறது. அதன் பொருள் என்ன? விருந்தினர் பசித்திருக்க அவரை விடுத்து வேளாளன் என்பவன் தனியே உண்ணமாட்டான் என்பது அதனுடைய பொருள் சாராம்சம். ஏனெனில் வேளாண்மை செய்யும் வேளாளன் பிறர் பசியை போக்குவான்.
மேற்சொல்லப்பட்ட செய்திகளின் அடிப்படையில் நாம் என்ன பார்க்க வேண்டியது இருக்கிறது என்றால், வேளாளர் என்பது நிலம் சார்ந்த ஒரு பொது பெயர். அதில் உழவே, உழவு தொழிலே உன்னதமான தொழில், அது உயர்ந்த தொழில், அதை செய்யக்கூடிய மக்கள் உயர்வானவர்கள் என்ற அடிப்படையிலேயே அடையாளப்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. அத்தொழிலை செய்யக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களும் உயர்ந்தவர்கள் என்பதே இந்த வரிகளின் மூலம் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இதை தேவேந்திரர் சரியாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நான்கு வகை நிலங்களில் உழவு, வேளாண்மை, நீர்நிலை கொண்ட மருத நிலத்தில், குறிப்பாக ம நாலு வகை நிலத்தில் மருத நிலத்தில் மக்களை உழவர், உழத்தியர் என்று குறிப்பிடுகிறது இலக்கியங்கள். உழவர், உழத்தியர் என்று குறிப்பிடுகிறது. மருத நில தெய்வமாக இந்திரன், வேந்தன் என்று குறிப்பிடுகிறது. இவர்களை வழிபட்டதாக குறிப்பிடுகிறது.